KS Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலில் டெய்லி விற்பனை பதிவு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்ட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனுக்குடன் நம்ம உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு வந்து நிற்குங்க. எந்த பதிவு நம்ம போட்டாலும் அந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய விளக்கங்கள், விலை நிலவரங்கள் எல்லாமே ரொம்ப தெளிவாக தெரியுங்க. அதே மாதிரி முழுமையாக எந்த பதிவை நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் அடுத்த நாள் நம்ம போடக்கூடிய வீடியோக்களும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டக்குன்னு வந்து நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணதையுமே நம்ம போஸ்ட் போட்டதையுமே வந்து நிற்குங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய திருச்சி மாவட்டம் மணப்பாறை மாட்டு சந்தைக்கு நம்ம போயிருந்தோமுங்க. அதில் ஒரு சில வீடியோக்கள் நம்ம எடுத்துருக்குறோம், அதை பதிவிட்டுருக்குறோமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 8-9 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான ஹெச்எஃப்ல கருப்பு சட்டையில் வரக்கூடிய கன்றுங்க. ரெண்டுமே ஒரு 8-9 மாதத்து கன்று. நண்பர்கள் நிறைய கேட்குறது, குறிப்பாக நம்மகிட்ட சொல்லியே கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைகளில் போனோம் அப்படின்ட்டா வந்து சுழியெல்லாம் சரியாக பார்த்து வாங்க முடியல. ரெண்டாவது வேறு ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் திருப்பி நம்மளும் அதே சந்தைக்கு தான் கொண்டு போய் வைக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது வந்து ஒரு சுழியாக இருக்குது, வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 நாள் ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போது அது வந்து 2 சுழியாக மாறிடுது. இல்லை இருக்க வேண்டிய ஸ்தானத்தில் இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் வந்து புதுசாக ஒரு சுழி இருக்குது. இந்த மாதிரி சுழி பிரச்சனைகள்லாம் வந்து வருது. அப்படிங்கிறக்காக வந்து முடிஞ்ச அளவுக்கு கேட்டிருக்கிறீங்க. ஹெச்எஃப் கன்றுகள் சுழி சுத்தமாக தெளிவான கன்னாக கொண்டு வந்து போடுங்க, காங்கேயம் கன்றுகள் போடுற மாதிரி கொண்டு நல்ல கன்னாக குவாலிட்டியாக கொண்டு வந்து போடுங்கன்னு கேட்டிருக்கிறீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 மாத காலமாக நம்ம தெளிவான கன்று இறக்கி கொடுத்துட்ருக்குறோமுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் பார்க்குற கன்றும் ஹெச்எஃப்ல ஒரு 8 to 9 மாதம் ஆன கன்றுங்க. இந்த ரெண்டு கன்றுமே வந்து நல்லா தரமான மாட்டுக்கு நல்லா தோட்டத்தில் நல்லா தெளிவாக வளர்த்தி ஒரு நல்ல முறையாக பால் விட்டு நல்லா பூச்சி மாத்திரையிலேருந்து எல்லாமே கொடுத்து பராமரித்து வச்சுருந்த கன்றுங்க. ரெண்டுமே வெவ்வேறு இடத்துல வாங்கின கன்று தானுங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு மடி வந்து ஒரு செனமாடாவோ, அதாவது ஒரு 9 மாதம் செனமாடு அந்த மாதிரி நீங்கள் விற்பனை செய்யும்போது நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய கருங்கல்பாளையம் ஈரோடு கறவை மாடு சினை மாடு சந்தையில் ஒரு தோராயமான மதிப்பு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 to 75 ரூபா ரேஞ்சுக்கு வந்து நல்ல முறையாக நீங்கள் வளர்த்தி நல்லா ஃபுட்டு கொடுத்து எந்த ஒரு தேக்கம் இல்லாமல் மாட்டை நல்லா ஊக்கமாக நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா, நல்ல மடி ஏற்றி நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபாய்க்கு எந்த இடத்துலையும் விடாமல் விற்கக்கூடிய அளவுக்கு ஒரு தரமான கன்றுகளுங்க. ரெண்டுமே நல்ல பேட்ச் இருக்குதுங்க, கலர் நல்ல கலர் இருக்குதுங்க. சுழியும் அதே மாதிரி தானுங்க. முதுகில் அசோ சுழி இல்லாமல், நெத்தியில் வந்து டபுள் சுழி இல்லாமல் நாட்டு மாடுகளுக்கு எந்தளவுக்கு சுழி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி நிறைய கொடுத்துட்ருக்குறோங்க. நேரில் பார்த்து வாங்குறவங்களும் நேரில் வந்து பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. நேரில் பார்க்க வர முடியாமல் ஃபோன் மூலிமா அட்வான்ஸ் பண்ணுற நண்பர்களுக்கும் அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தெளிவாக நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இதோட விற்பனை விலை வந்து 39,000 ரூபாய் நம்ம சொல்லியிருந்தோமுங்க. 36,500 ரூபாய்க்கு வந்து ஒரே பார்ட்டிக்கு ரெண்டு கண்ணையும் வந்து நம்ம ஜோடியாக வந்து விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இது போல் கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. சேனலை டெய்லியும் மதியம் 12 மணிக்கு இப்போ மேலே போடக்கூடிய பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் கன்றுகள், சினைமாடுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள், ஜோடி காளை கன்றுகள், காராம்பசு கன்றுகள் எல்லாமே நம்ம தெளிவான கன்று, ஹெச்எஃப் கன்று, ஜெர்சியில் செவலை சட்டைங்க, மொட்டையில் கருப்பு சட்டை, இந்த மாதிரி எல்லா கன்றுகளுமே நம்ம தெளிவாக குவாலிட்டியாக கொண்டாந்து போட்டுட்ருக்குறோங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 61,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டாங்க. நிறைய வந்து மாடுகள் கன்றுகள், 2000க்கும் மேற்பட்ட மாடுகள் கன்றுகள் நம்ம நிறையா கொடுத்துருக்குறோங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையிலும் நம்ம சொன்ன மாதிரி டெலிவரி 100% பக்காவாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி நேரில் வந்தீங்கனாலும் காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நம்ம ஃபார்முக்கு நேரில் வந்து பார்க்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்போவுமே ஃபோன்பே, கூகுள் பே மூலிமா நீங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி நம்ம கொடுத்துட்றோங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல எருதுகள் எல்லாம் எங்கே வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய சந்தைங்க. இது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் வந்து ஆரம்பிக்குங்க. இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி அப்படிங்கிறது ஒரு தோராயமான விலைக்கான இந்த செவலை மேலாம் வந்து பார்த்திங்கன்னா 1.40, 1.50, 1.60, இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் நிற்கக்கூடிய மயிலக்காளை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டி பழக்கம், உழவு பழக்கத்துக்கு நல்ல தரமாக நல்லா பழக்கி நல்லா ஓட்டிகிட்டு இருக்கக்கூடிய காளைகளுங்க. ஒரு விவசாய தேவைக்கு வாங்குவாங்க. அதை வாங்கி 3 மாதம், 4 மாதம், 6 மாதம் வச்சுருந்துட்டு அந்த விவசாய பணி முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி வந்து இந்த மாதிரி விற்பனைக்கு கொண்டு வருவாங்க. பெரிய எருதுகள் வேணும், நல்லா அழகில் ஒப்பனையில் மணல் வண்டிக்கு ஆகிற மாதிரி வேணும், டயர் வண்டி தோட்டங்காட்டில் உழவு ஓட்டுறதுக்கு வேணுனாலும் இந்த மாதிரி தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்கள் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை மாட்டு சந்தைக்கு நீங்கள் வந்து தெளிவாக மாடுகள் சந்தையில் பார்த்து வாங்க தெரிஞ்ச நண்பர்களை வச்சு நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்ல ஒரு மாடுகள் செலக்ட் ஆகுங்க. மற்றபடி இந்த சந்தையை பற்றி சொல்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமை மத்தியானம் வாரந்தோறும் 2 மணிக்கு ஆரம்பிக்குங்க. சாயங்காலம் 6 மணியோடு வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் ஆகிடுது. இந்த மாதிரி ஏதாவது வந்து கருப்பு சட்டை கன்று அதெல்லாம் வருதுங்க. இந்த கன்று கேட்டிருந்தோம் நம்ம 35 ரூபா சொல்லியிருந்தாங்க. கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அசவு சுழியாக போயிடுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 அடி 7 அடி வரைக்கும் எருதுகள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்துருந்துங்க. நம்ம கொஞ்ச நேரம் தான் நம்ம மணப்பாறை சந்தைக்குள்ளே இருக்க முடிஞ்சிருந்துங்க. அதை வச்சு ஒரு மணி நேரம் தான் சந்தைக்குள்ளே இருந்தோம். ஒரு அளவான வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி தேவைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காளை கன்றுகளும் வருங்க, ஒரு மட்டமான கன்றுகளும் வரும், நல்ல தரமான கன்றுகளும் வரும். அந்த தரமான கன்றுகள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அதுக்குண்டான விலை அப்படிங்கிறது மணப்பாறை சந்தையில் நல்ல விலை கொடுத்து தான் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. ஆனால் கன்று குவாலிட்டியாக இருந்து அந்த விலைக்கு பொருள் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாங்கலாமுங்க. அதுபோக உங்களுக்கு இந்த சினை மாடுகள், விரதல் மாடுகள்லாம் வேணுனாலும், நீங்கள் சினை இல்லாத மாடுகள் வேணுனாலும், ஏதாவது வாடலாக வேணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் வேணுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த எருதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆள் நிற்கிறாங்க, அவரே 6 அடி இருப்பார், அதுக்கு மேலே வந்து 3/4 அடிக்கு மேலே இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல பெரிய எருதுகள், கழுத்தான மாடுகள்லாம் வாங்குறதுனால தாராளமாக வந்து வாங்கலாமுங்க. புதன்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா இதே சந்தை, இதை அந்த கைக்கறவை மாடுகள், சின மாடுகள்லாம் வந்து இந்த ஜெர்சியில் சிந்து மாடுகள் இதெல்லாம் வந்து கூடுது.
இன்றைக்கி மதியம் நம்ம விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுகள் விற்பனைக்கு வருதுங்க. சோ குவாலிட்டி மயில கிடாரி வருது. பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேணுங்கிற மாடுகள் கன்றுகள் எடுத்துக்கலாமுங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று மயில கன்று வச்சுருந்தாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா இது 58,000 ரூபாய் சொன்னாங்க. ரெண்டும் ரெட்டை கண்ணாக இருந்ததுங்க. மயில கன்று ஒரு செவலை கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 52,000 வரைக்கும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒன்று ரெண்டு மூணு பண்ண கொடுக்கலான்னு பேசிகிட்டு இருந்தாங்க.